இந்தியாவோட ராவுக்கு பல தடவை இஸ்ரேலோட மொசாத் உதவி செஞ்சிருக்கு அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு தெரியும். மற்றும் இஸ்ரேலோட அரசியலும் இந்தியாவோட அரசியலும் என்னைக்குமே இரண்டு நாடுகளுக்கும் எதிராக பெருசாக போனது கிடையாது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எப்போ பிரச்சனை வந்தாலும் முதல்ல குரல் கொடுக்குற மற்றும் சப்போர்ட்டை கொடுக்குற நாடு அப்படின்னா அது இஸ்ரேல் தான். ஆனால் அப்படிப்பட்ட இந்த இஸ்ரேலோட மொசாத் ஏஜென்ட்ஸை இந்தியாவில் இரண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் சிஐஏ உளவு அமைப்போட நம்ம இணைந்து வேலை செஞ்சு நம்ம கண்ட்ரியை விட்டு டிப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுமா? இந்த இன்சிடென்ட் உண்மையில் நடந்துச்சு. அதை பற்றி தான் இன்றைக்கான காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, T P Defence. இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் சிஐஏல இருக்கிற முக்கியமான சில அதிகாரிகளுக்கு மத்தியில் ஒரு கான்ஃபரன்ஸ் ஒன்று நடந்திருக்கும். அந்த கான்ஃபரன்ஸில் சில கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும், அதாவது அமெரிக்கன் மீடியாவால். அதற்கு நிறைய சிஐஏ அதிகாரிகள் ப்ரொஃபஷனலாக பதில் சொல்லியிருப்பாங்க. அதில் மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலோட மொசாத் உளவு அமைப்பும் சிஐஏவும் இணைந்து மிடில் ஈஸ்டில் பல ஆப்ரேஷன்ஸில் இறங்கி பண்ணியிருக்காங்க. ஆனால் மொசாத் அமைப்பு சிஐஏக்கு எதிராகவே எஸ்பியோனாஜ் வேலையில் ஈடுபட்டிருக்கிறதாக நாங்கள் செய்திகள் கேள்விப்பட்டிருக்கோம். அது உண்மையா அப்படின்னு சிஐஏவோட டைரக்டர்ஸை பார்த்து கேள்வி கேட்டப்ப அவங்க, ஆமாம், மொசாத் ஏஜென்ட்ஸ் பல தடவை சிஐஏக்கு எதிராக எஸ்பியோனாஜில் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நாங்கள் சிஐஏவும் மொசாடுக்கு எதிராக எஸ்பியோனாஜில் ஈடுபட்டிருக்கோம். ஒரு security agency or intelligence agency அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஏஜென்சியில் இருக்கிற நபர்களையே நாங்கள் நம்ப மாட்டோம். ஏஜென்சியில் இருக்கிற சில நபர்களுக்கு எதிராகவே நாங்கள் ஸ்பை வேலையில் ஈடுபடுவோம். அப்படி இருக்கிறப்ப நண்பன் சொல்லிக்கிட்டு வேற கண்ட்ரியோட ஸ்பை ஏஜென்சியை மட்டும் நாங்கள் நம்பிடுவோமா அப்படின்னு சிம்பிளாக அவர் பதில் சொல்லியிருப்பார். இந்த பதில் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை உணர்த்துது. சிஐஏ, ரா, ஐஎஸ்ஐன்னு சொல்லி உலகத்தில் இருக்கிற டாப் மோஸ்ட் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் யாருமே யாரையுமே நம்ப மாட்டாங்க அப்படின்றது தான். எந்த நபராக இருந்தாலும் அவன் நண்பனாக இருக்கட்டும் எதிரியாக இருக்கட்டும், அவனை நம்ம ஒரு சந்தேக பார்வையோடு தான் பார்க்கணும் அப்படின்றது எல்லா உளவு அமைப்போட முதல் ரூல், எழுதப்படாத சட்டம். அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் ஒரு சம்பவம் ஒன்று இந்தியாவில் நடக்குது. ஐடிஎஃப்ல கனெக்டில் இருக்கக்கூடிய சில நபர்கள், இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க எல்லாரும் மொசாதோட ஏஜென்ட்ஸ் கிடையாது. ஆனால் ஐடிஎஃப் கூட டைரக்டாக லிங்க் வைக்காமல் இன்டைரக்டான லிங்க்ஸ் வச்சுருக்காங்க. இன்டைரக்டான லிங்க்ஸ் நான் எதை மீன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஐடிஎஃபோட ஆக்டிவ் டியூட்டியில் இல்லாமல் ஐடிஎஃப்க்கு ஆயுதங்கள் சப்ளை பண்ணுற சில கான்ட்ராக்டர்ஸாக இவங்க இருந்திருக்காங்க. அதாவது பேசிக்கலாக வெப்பன்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் சில முக்கிய பொறுப்பில் இருக்கிற நபர்கள். இந்த நபர்களுக்கும் மொசாதுக்கும் ஐடிஎஃப்க்கும் டைரக்டாக கனெக்ஷன் இல்லை, பட் இன்டைரக்டாக கனெக்ஷன் இருக்குது. இப்போ இந்த நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்க இந்தியாவில் அப்படின்னா, இந்தியாவோட சில முக்கியமான மிலிட்டரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அதாவது இந்தியாவோட விமானப்படை தளங்கள் மற்றும் இந்தியாவோட nuclear power stations, space stations, இப்படி சில கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும் இல்லையா, அதாவது நம்ம நாட்டோட பாதுகாப்புக்கு மிக முக்கியமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு, அது எல்லாத்தையுமே புகைப்படங்கள் மற்றும் அந்த பகுதியில் நின்று சில இன்ஃபர்மேஷன்ஸை கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இப்படி தனியாக வேற ஒரு நாட்டில் இருந்த ஒரு ஆள் வந்து இந்த பகுதிகளுக்கு பக்கத்தில் சுற்றுறப்ப தொக்கா தெரிவார் இல்லையா? அதாவது நம்ம ஊரில் கூடங்குளம் அணுமின் நிலையம் இருக்குது. இந்த அணுமின் நிலையத்துக்கு நீங்களும் நானும் போய் ஃபோட்டோஸ் எடுக்கலாம், இல்லை அந்த அணுமின் நிலையத்தை சுற்றி பார்க்கலாம். ஏன்னா நம்மளாம் உள்ளூர் ஆளுங்க, நம்மளை பார்த்தா தொக்கா தெரிய மாட்டோம். ஆனால் இதே இது ஒரு வெள்ளைக்காரன் ஒருத்தர் வந்து அந்த அணுமின் நிலையத்தை ஃபோட்டோ எடுத்து சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இமிடியேட்டாக அது ஒரு மாதிரி சந்தேக பார்வையை கிளப்புமா இல்லையா? அதே மாதிரி இஸ்ரேலி சிட்டிசன்ஸ் இங்கே இந்தியாவுக்கு வந்து கீ மிலிட்டரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பக்கத்தில் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப யார் இவங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருக்காங்க. அந்த விசாரணையில் இவங்க ஐடிஎஃப் கூட டைரெக்டாக லிங்க்ல இல்லை, பட் இருந்தாலுமே ஐடிஎஃப்க்கு ஆயுதங்கள் சப்ளை பண்ணக்கூடிய கம்பெனிஸில் இவங்க முக்கிய பொறுப்பில் வகிக்கிறாங்கன்றது தெளிவாக தெரிஞ்சிச்சு. ஸோ இம்மீடியட்டாக என்ன பண்ணுறாங்க ரா உளவு அமைப்பு, இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி சிஐஏவோட ஒரு ஜாயிண்ட் ஆப்ரேஷனில் ஈடுபடுறாங்க. நிறைய பேருக்கு தெரியும், இந்தியாவோட முதன்மை எதிரி அப்படின்னா அது அமெரிக்காவோட சிஐஏ தான், ஐஎஸ்ஐக்கு அடுத்தபடியாக. அப்படி இருந்தும் சில முக்கியமான ஆப்ரேஷன்ஸ் அப்படின்றது இந்தியாவோட ரா உளவு அமைப்புக்கும் சிஐஏக்கும் நடுவில் நடந்திருக்கு. இதை நான் இன்னும் ப்ரீஃபாக சொல்லணும் அப்படின்னா, பாகிஸ்தானில் இருக்கிற சில தீவிரவாதிகளை தூக்குறதுக்காண்டி ராவும் உதவி செஞ்சுருக்காங்க, சிஐஏவும் உதவி செஞ்சுருக்காங்க. இரண்டு பேரும் மாறி மாறி ஒவ்வொருத்தவங்களுக்கும் உதவி செஞ்சுருக்காங்க. சில இடங்கள்ல காமன் கோல் அப்படின்ற ஒன்று இருக்கும், அதாவது ரெண்டு பேருக்குமே எதிரி ஒரே ஆளாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட நேரங்களில் ரெண்டு பேரும் இணைந்து வேலை செஞ்சுருக்காங்க. அதே சமயம் சிஐஏ நம்மளோட உளவு அமைப்பு மற்றும் நம்மளோட ஸ்பேஸ் ப்ரோக்ராம், அப்புறம் நம்மளோட ஐசிபிஎம் ப்ரோக்ராம்ஸுக்கு எதிராக வேலை செஞ்சுருக்காங்க. இப்போ மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஐஏக்கு மொசாட் ஏஜென்ட்ஸை பார்க்கறதுக்கு கண்காணிக்கிறதுக்கு சில இன்ஃபர்மேஷன்ஸும் ஆட்களும் தேவைப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் நமக்கு இந்த மொசாட் ஏஜென்ட்ஸ் எதுக்கு இங்கே இருக்கானுங்க, இவங்களோட பர்பஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு வேற ஒரு ஏஜென்சியோட துணை தேவைப்பட்டிருக்கு. அதாவது இஸ்ரேலுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரியோட ஏஜென்சியோட துணை நமக்கு தேவைப்பட்டிருக்கு. ரெண்டு பேரோட கோல் காமனாக இருக்கிற காரணத்தினால் இரண்டு பேரும் இணைந்து வேலை செஞ்சு இந்தியா முழுக்க கிராக் டவுன் பண்ணுறாங்க. அதில் ஒட்டுமொத்தமாக நூற்றுக்கணக்கான நபர்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த அரெஸ்ட் எதுவுமே ரெஜிஸ்டர் பண்ணப்படலை. அதாவது ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்நாள இதுக்கு தான் தூக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம பப்ளிக்காக சொல்லுவோம் மற்றும் கோர்ட்டுக்கு நிறுத்துவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சத்தமே இல்லாமல் அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணுறோம். அரெஸ்ட் பண்ணிவிட்டு விசாரணையை நடத்தி பார்க்குறப்ப இவங்களோட மோட்டிவ் என்ன அப்படின்றத பப்ளிக்காக நம்ம கிட்ட சொல்லலை. ஆனால் இந்த நபர்கள் எல்லாமே ஒரு காரணத்தோட தான் டிஃபென்ஸ் ஃபெசிலிட்டிஸை ஃபோட்டோஸ் மற்றும் வீடியோஸ் எடுத்திருக்காங்கன்றது தெரியுது. கடைசியில் என்ன பண்ணோம் அந்த நபர்கள் அப்படின்னா ஒன்றுமே பண்ணல, ஜெயிலெல்லாம் போடலை, சத்தமே இல்லாமல் நீங்கள் இனிமேல் இந்த கண்ட்ரிக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டிபோர்ட் பண்ணிட்டோம்.
இப்போது ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுல என்ன பெருசாக நடந்துற போகுது டிஃபென்ஸ் இன்ஸ்டலேஷன்ஸ் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா, இந்த ஈரான் மற்றும் இஸ்ரேல் கான்ஃப்ளிக்டை கொஞ்சம் போய் பார்க்கறது நல்லது அப்படின்னு தோணுது. சமீபத்தில் நடந்த ஈரானியன் கான்ஃப்ளிக்டில் இஸ்ரேல் சரியாக ஈரானோட ஐசிபிஎம் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் எங்கே இருக்குது, அவங்களோட முக்கியமான கமாண்டர்ஸ் எங்கே இருக்காங்க, அவங்களோட மெயின் அம்யூனிஷன் டீப்போ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் துல்லியமாக கண்டுபிடிச்சி பாம்பு போட்டு தகர்த்துக்கிட்டு இருந்தாங்க. எப்படா இவனுங்களுக்கு இடம் தெரியுது அப்படின்னு பார்க்குறப்ப தான் ஈரானியன் அஃபீஷியல்ஸ் ஒரு வெள்ளக்கார ஒருத்தர், ஜெர்மனி நாட்டை சேர்ந்த ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த நபர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரானுக்கு டூரிஸ்ட் விசால வந்து சைக்கிள் ஓட்டிக்கிட்டு ஈரானோட ஒரு மிலிட்டரி பேஸுக்கு பக்கத்தில் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்திருக்காரு. யார் அது சந்தேகம் தரும் வகையில், அதுவும் மிலிட்டரி பேஸுக்கு பக்கத்தில் ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லி பிடிச்சி தூக்கி அரெஸ்ட் பண்ணி அடித்து கேட்குறப்ப தான் இந்த நபர் மொசாத் அமைப்புக்காண்டி வேலை செய்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சிச்சு. இப்போது மொசாத் அமைப்பு ஏஜென்ட்ஸை ட்ரெயின் பண்ணி தான் இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் அனுப்புவாங்க அப்படின்னு கிடையாது. சும்மா சாதாரணமாக இருக்கிற நபர்களை கூப்பிட்டு எனக்கு இந்த நாலு ஃபோட்டோவை மட்டும் எடுத்து கொடுப்பா, உனக்கு ஒரு ஃபோட்டோக்கு இவ்வளோ காசு தரேன் அப்படின்னு சொல்லி மொசாத் ஏஜென்ட்ஸ் ரெக்ரூட் பண்ணுவாங்க. ஸோ இந்த நபர்களுக்கும் மொசாதுக்கும் கனெக்ஷன் கிடையாது. பட் மொசாத் சொல்கிற ஒரு வேலையை அந்த நபர்கள் செஞ்சுட்டு போயிடுவாங்க. அப்படி தான் அந்த சைக்கிளிஸ்ட்டும் வேலை பார்த்துருக்காப்புல. அவர் சைக்கிளில் ஈரானில் அந்த குறிப்பிட்ட பகுதி வழியாக போகிற மாதிரி இருந்திருக்கு. ஸோ மொசாட் ஏஜென்ட்ஸ் கான்டாக்ட் பண்ணி எனக்கு நாலு ஃபோட்டோ மட்டும் நச்சுன்னு எடுத்து கொடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த நபரும் காசு வருது அப்படின்னு சொல்லி நட்பாசில் எடுத்திருக்காப்புல. மித்தபடி இவர் ஒரு ட்ரெயின்டு ஸ்பை அப்படின்லாம் கிடையாது. ஸோ இது தெளிவாக உண உலகத்துக்கு ஒரு விஷயத்தை உணர்த்துச்சு. ஸ்பை ஏஜென்சிஸ் இன்டெலிஜென்ஸை கேதர் பண்ணுறதுக்கு அவங்க சொந்த ஏஜென்சியில் இருக்கிற ஸ்பைஸை அனுப்பி மட்டுமே பண்ண மாட்டாங்க. சில நேரங்களில் இந்த மாதிரி தனிப்பட்ட நபர்களையும் ரெக்ரூட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் தான் நம்ம இரண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த தனிப்பட்ட நபர்களை டிபோர்ட் பண்ணுறோம். இப்போ புரியுதா ஏன் மொசாதுக்கும் ஐடிஎஃப்க்கும் சம்மந்தமே இல்லாத நபர்கள் மேலே நம்ம சந்தேகப்பட்டு டிபோர்ட் பண்ணுறோம் அப்படின்னு? இதெல்லாம் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். அண்ட் அதே மாதிரி இந்த ஒரு இன்சிடென்ட்டுன்றதை இந்த டைம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம மக்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்தாகணும். ஜியோ பாலிட்டிக்ஸில் எப்படி நண்பன் ஒருத்தன் கிடையாது, எதிரியும் ஒருத்தன் கிடையாது அப்படின்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி உளவு அமைப்புகள் அப்படின்னு வந்துட்டாலுமே காமன் கோல் இருக்கிற வரைக்கும் தான் ரெண்டு ஏஜென்சியும் ஒன்றா வேலை செய்யும். காமன் கோல் இந்த சென்ஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, இஸ்ரேலுக்கு எதிரி யார் அப்படின்னு பார்க்குறப்ப ஈரான் ஒரு முக்கியமான எதிரி. ஈரானுக்கு அணு ஆயுத தொழில்நுட்பத்தை வழங்கிய இன்னொரு எதிரி யார் அப்படின்னு பார்த்தா பாகிஸ்தான். நமக்கு எதிரி யார்? பாகிஸ்தான். ஸோ ரெண்டு பேரும் காமனாக ஒரு இடத்துல மீட் பண்ணுறதுனால இரண்டு பேரும் இணைந்து வேலை செய்கிறோம். அண்ட் அமெரிக்கன்ஸுக்கும் எதிரி யார் மிடில் ஈஸ்டில்? ஈரான். இஸ்ரேலுக்கும் எதிரி ஈரான். ஸோ சிஐஏவும் மொசாதும் இணைந்து இந்த இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காமன் கோல் இருக்கிற வரைக்கும் தான் இரண்டு ஏஜென்சியும் ஒன்றா வேலை செய்யும். அந்த காமன் கோல் போயிருச்சுன்ற பட்சத்தில் இரண்டு பேர் எவ்வளோ பெரிய நண்பர்களாக இருந்தாலும் அப்படியே நேர் ஆப்போசிட்டாக மாறுவாங்க.
இன்னமும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா இரண்டாம் உலகப் போர் எடுத்து படிங்க. அலைடு கண்ட்ரீஸில் இருந்த சோவியத் யூனியனுக்கு எதிராக எப்படி பிரான்ஸ், அமெரிக்கா, யூகே திரும்பினாங்க அப்படின்றத உங்களுக்கு பார்த்தாலே புரியும். ஸோ இன்றைக்கான காலையில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.